எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் நமக்கு கைகூடாவிட்டாலும் நாம் எண்ணுவதை மட்டும் கைவிடவே கூடாது. அந்த எண்ணம் உயர்ந்த எண்ணமாகவே இருக்க வேண்டும் என்பதையே வள்ளுவர் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்று ஊக்கமுடைமை அதிகாரத்தில் மொழிந்து நம்மை ஊக்குவிக்கிறார். உலகில் பிறந்த உயிர்களிலேயே உன்னதமானது மனித உயிர். இந்த சிறப்பை நமக்கு தருவது நம் சிந்தனைதான். நிலவை எட்டி பிடிக்க முயல்பவன் மரத்தின் உச்சியையாவது தொடுவான். மரத்தின் உச்சியை அடைய முயல்பவன் தரையை விட்டு கூட எழுந்திருப்பது கடினம். குறிக்கோள்கள் எப்பொழுதும் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். அது கற்பனையாக இருந்தால் கூட. நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். நாம் யார் என்பதை நம் உள்ளத்தில் உள்ள உயர்ந்த எண்ணங்களே நிர்ணயிக்கிறது. பராசக்தியை வேண்டும் பாரதி கூட எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் என்றல்லவா வள்ளுவருடன் கை கோர்க்கிறார். எண்ணங்கள் தோல்வி அடைந்தால் திட்டத்தை மாற்ற வேண்டுமே தவிர இலக்கை ஒருபோதும் மாற்றக்கூடாது. தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற சந்தேகமே இருக்கக்கூடாது. தோல்விக்கான காரணங்கள் சொல்லப்பட வேண்டியவை அல்ல, கொல்லப்பட வேண்டியவை. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணில் கலையை வைத்து பார்த்தால் எல்லா கட்டிடங்களும் அழகாக தெரியும். கவலையை வைத்து பார்த்தால் தாஜ்மஹால் கூட அற்பமாகத்தான் தெரியும். எண்ணம் திருந்துமானால் எல்லா திருத்தமும் ஏற்படும். எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் நமது தலை என்ற வரிகளுக்கேற்ப எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியை அடைந்த முதல் தமிழ் பெண் முத்தமிழ் செல்வி என்பது பெருமைக்குரியது. முத்தமிழின் முத்தான உயர்ந்த எண்ணம் உயர்ந்த சிகரத்தையே முத்தமிட்டதல்லவா? உயர்ந்த எண்ணம் என்பது உயரம் தொடும் வரை அல்ல, உயிரை விடும் வரை இருக்க வேண்டும். உள்ளத்துள் தோன்றும் உயர்ந்த எண்ணங்களுக்கு அத்துணை வலிமை உள்ளதா என்று கேட்டால் ஆம் என்கிறது நமது ஏவுகணை நாயகனின் கதை. ராமேஸ்வர கடற்கரையில் பறக்கும் பறவையை காட்டி விமானத்தில் பறக்க வேண்டும் என்ற கலாமின் ஆசிரியர் அவருக்குள் விதைத்த எண்ணம் இன்று விருட்சமாய் வளர்ந்து பல ஏவுகணைகளை பறக்க விடுகிறது. விதைத்தவன் உறங்கலாம், ஆனால் விதைகள் உறங்குவதில்லை. பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான் என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். எண்ணம் உயர்வாக இருந்தால் அது வெற்றியாய் மாறும். தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, வெற்றி பதக்கங்களை அள்ளித்தரும், தோல்வி பாடங்களை சொல்லித்தரும், வெற்றி வாழ்த்துக்களை பெற்றுத்தரும், தோல்விதான் வாழ்க்கையை கற்றுத்தரும்.